கண்ணியமான சகோதர பெருமக்களே, நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, இஸ்லாமிய மாதங்களை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இபாதத்தோடு சம்பந்தப்பட்டது. நான் திரும்பவும் சொல்றேன், அது நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஒதுங்கிடக்கூடாது. ஒரு ஹதீஸு பைஹிக்கு ஷெரீஃப்ல 3853வது ஹதீஸ் இந்த ஹதீஸ் இருக்கு. ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஹதீஸ்ல பெருமானார் என்ன பேசுறாங்க? சியாமு சலாசதி ஐயாமின் மின் குல்லி ஷஹரின், ஒவ்வொரு மாதமும் 3 நாள் நோன்பு நோற்பது சியாமி தஹரி, அது ஒரு வருஷம் நோன்பு நோற்றதற்கு சமம். நல்லா விளங்கிக்கோங்க. ஒவ்வொரு மாசமும் 3 நாள் நோன்பு நோற்பது என்பது ஒரு வருஷம் நோன்பு நோற்பதற்கு சமம் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அது எந்த 3 நாள்னு தெளிவுபடுத்துறாங்க. சலாசு அஷரத்தை 13, பிறை 13, அர்பாத்து அஷரத்தை 14, ஹம்சத்து அஷரத்தை ஹம்சு அஷரத்தை 15, 13, 14, 15, இந்த 3 நாள் நோன்பு வச்சா அந்த வருடம் முழுவதும் நோன்பு நோற்றதற்கு சமம் என்பதாக பெருமானார் பேசுறாங்க. இப்ப கேள்வி, அந்த 13, 14, 15 எது? இப்போ மே மாதம் இன்னைக்கு பேர 9ஆ? இன்னைக்கு தேதி 9. இப்போ இந்த மாதம் மே மாதம் 13, 14, 15 நோன்பு வைக்கலாமா? இல்லை அடுத்த மாதம் ஜூன் மாதம் 13, 14, 15 நோன்பு வைக்கலாமா? இப்போ இந்த 13, 14, 15 ரசூலுல்லாஹ் சொன்னா எதை சொல்ல வராங்க? மே ஜூன் கிடையாது. இந்த இப்போ நம்ம இருக்கக்கூடிய துல்காதா மாதத்துடைய 13, 14, 15, அதை விட்டு அடுத்து வரக்கூடிய முஹர்ரம் மாதத்துடைய 13, 14, 15, அதை விட்டு அதுக்கு அடுத்து வரக்கூடிய சஃபர் மாதம் 13, 14, 15. இஸ்லாமிய மாதங்களுடைய பிறை 13, பிறை 14, பிறை 15, இந்த 3 நாள் நோன்பு வைத்தீங்கன்னு சொன்னா வருடம் முழுவதும் நோன்பு நோற்றதற்கு சமம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் பேசுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் இங்க என்ன தெரியுமா சொல்ல வராங்க? ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல வராங்க தெரியுமா? இஸ்லாமிய மாதங்களை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. இப்ப இதுல இன்னொரு மலுப்பனான ஒரு பதில் சொல்லலாம். நம்ம தான் நோன்பே வைக்கிறது இல்லையே, தெரிஞ்சு என்ன ஃபாயிதா? நம்ம தான் பாயிண்ட்டும் பாயிண்ட் மாதிரி ரமதான்ல வைக்கிறோம் நோன்பு, அடுத்து எப்போ வைக்கிறோங்க? அடுத்த ரமதான் தான். ஏதோ இந்த முஹர்ரம்ல 10, 9, 10 எல்லாம் வைக்கிறாங்க, சரி வைப்போம். அரஃபால கூட சில கருத்து வேறுபாடு, அங்கதான் பெருநாள் வந்துருச்சு, இங்கே எப்படி நோன்பு வைக்கிறது? அரஃபா நோன்பு விடுறதுக்குனே ஒரு குரூப் இருக்கு. அருமையான சகோதர பெருமக்களே, நம்ம நோன்பு வைக்கிறோம் வைக்கல இரண்டாவது, குறைஞ்சபட்சம் இந்த மாதங்களை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டுமா இல்லையா? நான் உங்களுக்கு புரியும், நான் சொல்லக்கூடிய செய்தி புரியுதா? இஸ்லாமிய மாதங்களின் அடிப்படையில் நம்முடைய இபாதத்து இருக்கு. இந்த இபாதத்துகள் எல்லாம் இஸ்லாமிய மாதங்களின் அடிப்படையில் இருக்கும் பொழுது அதை நம்ம தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டுமா இல்லையா? இத்தாவுடைய சட்டம். இத்தா, நான் இறந்துட்டேன், என்னுடைய மனைவி இத்தா இருக்கணும். தெளிவாக விளங்கி கொள்ளுங்க. இந்த 40 நாள் இத்தான்றது யார் கண்டுபிடிச்சான்னு தெரியல. என்னுடைய உஸ்தாத் இன்ன வரைக்கும் தேடிட்டு இருக்கவங்க பாரு. எந்த இடத்துலையுமே இந்த 40 நாள் இத்தாக்கு ஆதாரமே கிடையாது. சில பேர் அந்த 40 நாள் இதா இருந்து 40 நாள் ஏதோ ஒரு தரகாக்கு போயிட்டு வருவாங்க, குளிச்சுட்டு தரகா போயிட்டு வருவாங்க, முடிஞ்சு போச்சுக்குவாங்க. அப்படி கிடையவே கிடையாது. 4 மாதம் 10 நாள் தெளிவாக இருக்கு. வல்லதீன யதவஃபௌன மின்கும் யதுரூன அஸ்வாஜை யதரப்பஸ்ன பி அன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷ்ஹுர்.
வாஷரா. ரசூல் அல்லாஹ் தஆலா தெளிவா சொல்றான், இரண்டாவது ஜுஸ்ல ரெண்டாவது தெளிவா சொல்றான், கணவன் இறந்துட்டா அந்த மனைவி கண்டிப்பாக 4 மாசம் 10 நாள் இத்தா இருந்தே ஆகணும். இந்த 40 நாளுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. இப்போ நான் ஏன் இந்த செய்தியை சொல்றேன்னு விளங்கிக்கோங்க. இப்போ ஏப்ரல் 1 நான் வஃபாத் ஆகிறேன், என்னுடைய மனைவிக்கு இத்தா ஆரம்பமாகுது. எப்போ வரைக்கும் இத்தா இருக்கலாம்? ஏப்ரல் ஒரு மாதம் முழுக்க, ஏப்ரலுக்கு அடுத்து மே மாதம் முழுக்க, ஜூன் மாதம், ஜூலை மாதத்துல 40 முடியுதா? ஆகஸ்ட் 10 நாள், ஆகஸ்ட் 10 இத்தா முடியுது. அப்படி சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு கணக்கு இந்த ஜனவரி பிப்ரவரி கிடையாது, நமக்கு கணக்கு வந்து இஸ்லாமிய மாதங்கள் தான். அப்போ முஹர்ரம்ல நான் வஃபாத், முஹர்ரம் 1ல நான் வஃபாத் ஆகிறேன்னா முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவல், ரபியுல் ஆஹிர் 4 மாதம், ஜமாத்துல் ஆஹிர், ஜமாத்துல் அவல்ல 10 நாள், இங்கே தான் இத்தா முடியும். அப்போ இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை நம்ம செயல்படுத்த வேண்டும் என்றால் இஸ்லாமிய மாதங்களை அறிந்திருக்க வேண்டும். நான் சொல்லக்கூடிய செய்தி தான். நான் திரும்ப திரும்ப இந்த ஒன்று ஒரே புள்ளியில தான் திரும்ப திரும்ப சுத்திக்கிட்டே இருக்கேன். கடைசியா இன்னொரு புரிதலுக்கு சொல்றேனே, ஜக்காத்துன்னு ஒரு சட்டம் இருக்கு. ஜக்காத் வருடத்துக்கு ஒரு முறை ஜக்காத்து கொடுக்கணும். இப்போ நான் ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் 1 ஜக்காத்து கொடுக்குறேன், ஏப்ரல் 1 ஜக்காத்து கொடுக்குறேன். கடந்த வருஷம் ஏப்ரல் 1 ஜக்காத்து கொடுத்தேன், கணக்கு பார்த்தேன், ஜக்காத்து கொடுத்தேன். இப்போ அடுத்த வருஷம் ஏப்ரல் 1 ஜக்காத்து கொடுக்குறேன். ஜக்காத் சரியா வருமா? சரியா வராது. ஏன்னா சந்திர கணக்கின் அடிப்படையில் 355 நாள் தான், சூரிய கணக்கின் அடிப்படையில் 365 நாள். உங்களுக்கு புரிதலுக்காக சொல்றேனே, ஏப்ரல் 1 பாடம் நடத்துகிற மாதிரியே இருக்கும். என்னடா ஜும்மா பையனுக்கு வந்து ஏதாவது சம்பவம் சொல்லுவார், கதை சொல்லுவாருன்னு நினச்சிட்டு இருக்க வேண்டாம். நான் உன் புரிதலுக்காக வேண்டி சில செய்திகளை சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாடம் நடத்துகிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. முடிந்த அளவு விளங்குற மாதிரி நான் இன்ஷா அல்லாஹ் என்னுடைய உரையை சொல்கிறேன். இப்போது ஏப்ரல் 1 நம்ம ஜக்காத்து கொடுத்துட்டோம். அன்னைக்கு முஹர்ரம் 1ன்னு வைத்துக் கொள்ளுங்க. முஹர்ரம் 1 தான் ஏப்ரல் 1 வருது. நம்ம ஏப்ரல் 1 ஜக்காத்து கொடுத்துட்டோம். அடுத்த மாதம் ஏப்ரல் 1 வரும் பொழுது இஸ்லாமிய மாதம் முஹர்ரம் 1 இருக்காது, முஹர்ரம் 10,000. புரியுதுங்களா? மார்ச் 20 ஏப்ரல் முஹர்ரம் 1 வந்துடும். அப்போ இஸ்லாமிய மாதங்களின் அடிப்படையில் நீங்கள் ஆங்கில அடிப்படையில் நீங்கள் ஜக்காத்து கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒரு வருஷம் 10 நாள், ஒரு வருஷம் 10 நாள் கழிச்சு தான் இடையில ஜக்காத்து கொடுக்குற மாதிரி ஆயிரும். அங்கே ஜக்காத்தே பிரச்சனை ஆயிரும், கேள்விக்குறி ஆயிரும். ஜக்காத்துங்கிறது இஸ்லாமிய அடிப்படையில் தான் ஜக்காத்து கொடுக்கணும். இப்போ இந்த செய்திகள்லாம் பாருங்க, இது எல்லாமே ஒரே கோட்டில் வரும். இபாதத்துகள் என்பது சந்திர கணக்கின் அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படுகிறது என்பதனால நான் மீண்டும் பதிவு செய்கிறேன், சந்திர கணக்குகளை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு அப்துல்லாக்களுக்கும் இருக்கிறது, ஒவ்வொரு அப்துல் ரஹ்மான்களுக்கும் இருக்கிறது. முஸ்லீம்களாகிய நம்மின் மீது கடமை. குறைஞ்சபட்சம் இந்த 12 மாதங்களை ஞாபகப்படுத்தணும், தெரிஞ்சு வைத்துக்கணும். முஹர்ரம்ல ஆரம்பிச்சா துல்ஹஜ் வரைக்கும் 12 மாதங்களை தெரிஞ்சு வைக்கணும். நம்பர் 1. நம்பர் 2, நாம இப்போ எந்த மாதத்தில் இருக்கிறோம் அதையும் தெரிந்து வைத்துக் கொள்ளணும். நம்பர் 3, நம்ம என்ன பிறையில் இருக்கிறோம். இன்னைக்கு துல்காதா பிறை 10 இல்லையா? மாதங்களை தெரிஞ்சிருக்கணும், பிறைகளை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியமான சகோதரி பெருமக்கள்.